மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா, மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் உங்க நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரதனத்தின் மூலமாக ஒவ்வொரு மாதத்தினுடைய நிலைகளை நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த வகையில இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும்? கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான ஒரு போராட்டங்களை சந்தித்து வந்த ரிஷபராசி அன்பர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம், இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வு வருகின்ற மா வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாக அமைய வேண்டும் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, அதே ரிஷபராசி இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசிரீஷம் ஒன்னு ரெண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. மதில் மேல் பூனையாக தெளிவற்று நடந்த நகர்ந்த வாழ்வுக்கு ஒரு முத்தாய்ப்பு வைப்பது போல ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதாவது சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ரிஷபராசிக்கு தரலாம். காரணம் என்ன பாத்தீங்கன்னா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை லாபசனியாக இருந்து சில நற்பலனை தந்தார். ஆனால் அந்த நற்பலனை முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையில பார்க்கும்போது இப்ப அவர் கர்மசனியாக மாறுகின்றார். சனி பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சனி பகவானுடைய ஒரு அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் தொடர்கின்றது. இந்த மாதமும் இல்லத்தில சுபகாரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்ரன் ரிஷபத்துக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரம் புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பினையும் ஒரு நல்ல ஒரு மனிதனுடைய ஆதரவும் அரவணைப்பு பெறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் அமையும். உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். காரணம் என்னவென்றால், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்வதில் சில பிரச்சனைகள் இருப்பதனால அரசு துறையிலையும் பொதுத்துறையிலும் வேலை செய்யக்கூடியவர் சற்று கவனமாக நிதானமாக இருந்துவிட்டாலே போதும், பிரச்சனை இல்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். மன நிம்மதி குறைவு ஏற்படும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய நிலைதான். குடும்பத்தில் இருந்த வந்த குழப்பங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். இதற்கும் காரணம் சனி பகவான் தான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் வருவது எதனால் என்றால் என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் தான். காரணம் என்னன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி ஆகிவிட்டார். அவர் வக்ர நிவர்த்தியான நிலையை நாம் பார்ப்போமானால் லாப சனியாக இருந்து இப்ப அவர் கர்ம சனியாக மாறுவதனால கர்மத்தினுடைய பலனைத்தானே அவர் தருவார். அந்த வகையில் கவனமாக நிதானமாக பொறுமையாக கடந்து விட்டாலே போதும். குறிப்பா பார்த்தா ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். யாருனால? குருவினால. அதே நேரத்தை உடல் நல திருப்திகரமாகவே இருக்கும். இதுவரை எவ்வளவு சம்பாதித்தாலும் பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில உடல் நலன் நல்ல முறையில சீராகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து தரும். அதே நேரத்துல பண வரவு சற்று தாராளமாகவே உள்ளது. அதை தரக்கூடியவர் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான். குறிப்பா பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துல ராகு இருப்பதனால சற்று கவனமாக நிதானமாக இருங்க. இதை வந்து கொஞ்சம் நீங்க அவசியம் கவனிக்கணும். அதீத ஆசையின் காரணமாக ஆடம்பரமாக செலவு செய்வதோ, அது திருமணமா இருந்தாலும் வீடு கட்டுவதாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் கொஞ்சம் அடக்கி வாசிப்பது சிறப்பு. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்துல சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா சுபத்துவ பாதைகளை சஞ்சரிக்கின்றார்கள். சுபத்துவ பாதையில களத்திரகாரகன் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால நல்ல வருமானம் அடைவதற்கான நான்கு திசைகள்ல மூன்று திசைகள்ல வருமானம் வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஓரளவு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமும் நம்பிக்கையும் தரக்கூடிய மாதமாக அமையும். கடந்த காலத்தை பொறுத்தவரை பிரச்சனைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்தது. அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம். அதனால பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாக இருப்பதால் இறையருள் இருந்தாலே போதும், மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்ந்து விடலாம். இந்த மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுல கார்த்திகையும் வருது இல்லையா? கார்த்திகைனாலே நமக்கு திருவண்ணாமலை தீபம் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது கார்த்திகையில் கண்திறப்பார் நரசிம்மர் என்ற ஒரு நம்பிக்கை. அதுவும் சோளிங்கர் நரசிம்மர். சோளிங்கர் நரசிம்மர் கண் திறத்து தன்னை நம்பி வருகின்ற அத்தனை பேருடைய கிரகத்தினுடைய பாதிப்பிலிருந்து காக்கக்கூடிய ஒரு நிலைதான். அந்த வகையில ஒரு முறை நீங்கள் சோளிங்கர் சென்று நரசிம்மர் பாதம் பணியுங்கள். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாப சனியிலிருந்து கர்ம சனியாக வருவதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் சனி பகவானுடைய பாதிப்புகள் இல்லாமல் இருப்பதற்கு ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதில் இருக்கக்கூடிய நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிரப்பி சனி பகவானை வழிபடுவீர்களானால் என்னுடைய அனுபவத்துல கர்ம சனி என்பதெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. இவன் தொடுத்தால் எவன் தடுப்பார். அந்த வகையில பார்க்கும் பொழுது அற்புதமான யோகத்தை தரக்கூடிய ஒரு தன்மையில சனி பகவான் இருப்பதனால சாட்சிக்காரங்காலை விட சண்டைக்காரங்காலை விழுவது என்பதை போல ஓரளவுக்கு இவருடைய அருளும் பெற்றுவிட்டீர்களானால் இந்த மாதம் மட்டுமல்ல, கடந்த காலத்தின் கசப்புகள் மறைந்து எதிர்காலத்துல நம்பிக்கையோடு நகர்வதற்கு ஒரு அற்புதமான யோகங்களை சனி பகவானே ரிஷபராசிக்கு வழங்குவார்.